எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவனின் உருவ தத்துவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இறைவனுக்கு உருவம் இருக்கா இல்லையா, இப்படி பல சந்தேகங்கள் அனைவருக்கும் வந்திருக்கும். அத இறைவனே நமக்கு பல இடங்கள்ல உணர்த்தியும் இருக்காரு. சிவபெருமானுக்கு 3 வடிவங்கள் உள்ளது. அருவம், உருவம், அருவுருவம். அருவத் திருமேனியை shivan எனவும், அருவுருவத் திருமேனியை சதாசிவன் எனவும், உருவத் திருமேனியை மகேஸ்வரன் என்றும் கூறுவர். இந்த மகேஸ்வரன் 25 வடிவங்கள்ல அருள் புரிகிறார். சரபேஸ்வரர், பைரவர், திரிபாதமூர்த்தியாகவும் இருக்கார். சுந்தரர் திருமழப்பாடியில் பாடியருளிய தேவார பாடல் 7ஆம் திருமுறையில பொன்னார் மேனியனே புலித்தோளை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே அப்படின்னு பாடியிருப்பார். இறைவனோட உருவத்தை பத்தி ஒரு பாடல் ரெண்டு பாடல் இல்லை, ஆயிரக்கணக்கான பாடல் இந்த மாதிரி பாடியிருக்காரு. பார்க்காத ஒன்னவா இப்படி பாடியிருப்பாரு? அவங்க பார்த்த இறைவன் உருவத்தை வர்ணிச்சு வர்ணிச்சு அவ்வளவு அழகா பாடல் எழுதியிருக்காங்க. பொன் போலும் திருமேனியை உடையவனே, அரையின் கண் புலித்தோலை உடுத்தி மின்னல் போலும் சடையின் கண் விளங்குகின்ற கொன்றை மாலையை அணிந்தவனே, தலைவனே, விலை உயர்ந்த ரத்தினம் போன்றவனே, திருமழபாடியுள் திகழும் மாணிக்கம் போன்றவனே, எனக்கு தாய் போன்றவனே, இப்போது உன்னை அன்றி நான் வேறு யாரை நினைப்பேன்? இதுதான் இந்த பாடலோட பொருள். இப்போ சிவனின் உருவ தத்துவத்தை பற்றி பார்ப்போம். முதல்ல நெற்றிக்கண். நமது ரெண்டு கண்ணுக்கும் மூக்கின் மேல் சுழிமுனைக்கும், அதாவது புருவங்களுக்கு இடைநடுவே சிறு ஊசி துவாரத்துல 10ல் 1 பாக அளவுக்கு மிக நுட்பமான துவாரத்துக்கு நெற்றிக்கண் என்று பெயர். இதை மிக லேசான ஜவ்வு மூடிட்டு இருக்கும். குண்டலினி சக்தியை மேலெழுப்பி தலையின் நடு உச்சி பகுதிக்கு கொண்டு வரும்போது அளப்பரிய ஞானம் தோன்றும். நெற்றிக்கண் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது ஞானத்தை அளிக்கும் என்பதே சிவனின் நெற்றிக்கண் உணர்த்தும் தத்துவம். அடுத்து உடுக்கை. உடுக்கை பிரபஞ்ச படைப்பின் ஒளியை குறிக்குது. உடுக்கை அடிக்கும் போது ஓம் என்ற பிரணவ மந்திர ஒளி பிறக்குது. இந்த நாத ஒளி பிரபஞ்ச ஆக்கத்தின் பிறப்பிடம். எனவே சிவனின் கையில் வைத்திருக்கும் உடுக்கை பிரபஞ்ச படைப்பின் ஒளியை குறிக்குது. இதுதான் உடுக்கை உணர்த்தும் தத்துவம்.
அடுத்து பிறைச்சந்திரன். பிறைச்சந்திரன் வளரும் தேயும் குணமுடையது. கால சக்கரத்தில் இந்த வளர்தலும் தேய்தலும் மாறி மாறி நிகழ்ந்து கொண்டிருக்கும். காலத்தை நாம் இரவு பகல் என்று உணர்ந்தாலும் தினமும் நிகழும் கால மாற்றம் நம் கண்முன்னே காலம் நகர்ந்து செல்வதை எளிதா உணர்த்துது. இந்த பிரபஞ்சத்தையே படைத்த இறைவன் காலத்தை வென்றவன். இந்த தத்துவத்தையே பிறைச்சந்திரன் நமக்கு உணர்த்துது. அடுத்து நெற்றியில் 3 திருநீறு கோடுகள். இவ்வுலகில் பிறந்த உயிரினங்கள் யாவும் இறுதியில தீயில் வெந்து சாம்பலாகும் தத்துவத்தை தான் இந்த சிவனின் திருநீறு குறிக்குது. காராம்பசுவின் சாணம் மருத்துவ குணம் மிக்கது. இந்த சாணத்தை நிலத்துல படாம அருகம்புல் மேல போட்டு அந்த அருகம்புல்லோட தீயிலிட்டு திருநீறு போல ஆக்கி அதை பூசி வந்தா தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு மருத்துவ நூல்கள் கூறுகின்றன. திருநீறு நம்ம உடம்புல இருக்கிற நீர்த்தன்மையை உறிஞ்சுமாம். நம்மை சுற்றி உள்ள அதிர்வலைகளில் நன்மை பயக்கும் நல்ல அதிர்வலைகளை மட்டும் உள்வாங்கும் தன்மை கொண்டதாம். திருநீறு 3 கோடுகளாக அணிவதன் தத்துவம் மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை இவற்றை வேரோடு நீக்கினால் நாம் முக்திக்கு தகுதி உடையவர் ஆகிறோம் என்ற தத்துவத்தை கூறுது. திருநீரின் மகிமை பற்றி திருஞான சம்பந்தர் திருநீற்று பதிகமே பாடியிருக்காரு. அடுத்து சூலாயுதம். 3 முனைகளை கொண்ட சூலாயுதம் சிவனின் இச்சா, கிரியா மற்றும் ஞான சக்தியை குறிக்குது. இச்சையினால் படைத்தலும் கிரியையால் காத்தலும் ஞானத்தால் நன்மை பெறுதலும் குறிக்கும். இந்த ஆயுதம் வல்வினைகளை அழித்து நன்மை பயக்கும். இதுதான் சூலாயுத தத்துவம். அடுத்து கொன்றை மலர். இந்த கொன்றை மலருக்கு ஸ்வர்ண புஷ்பம் என்ற பெயர் உண்டு. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் கோடை காலத்தின் துவக்கத்தில் மலரக்கூடியது இந்த கொன்றை மலர். மருத்துவ குணத்திலும் கொன்றை மலர் ஈடு இணையற்றது. சிறந்த மருத்துவ குணம் கொண்ட இது பல நோய்களை குணப்படுத்த வல்லது என்று உணர்த்தவே இந்த கொன்றை மலர் தரித்தவராக shivan காட்சியளிக்கிறார். அடுத்து புலித்தோல். புலி மிகுந்த ஊக்கமுடைய விலங்கு. shivan புலித்தோலின் மீது அமர்ந்திருப்பது அவன் எல்லா சக்திகளுக்கும் அப்பாற்பட்டவர் என்பதை உணர்த்தவே. அடுத்து ருத்ராட்ச மாலை. ருத்ராட்சம் என்பது ஒரு மரத்தோட விதை. ருத்ராட்சம் மனித உடலின் அதிக வெப்பத்தை உறிஞ்சக்கூடியது. மனித உடல்ல வெப்பம் அதிகரிக்கும் போது வாயிலும் வயிற்றிலும் புண் உருவாகும். பஞ்சபூதங்களின் வெவ்வேறு விகித சேர்க்கையே நவகிரகங்கள்.
இதனால் உண்டாகும் பாதிப்புகளை குறைக்க ருத்ராட்சம் பெரிதும் உதவுமாம். இதுவே ருத்ராட்சம் அணிந்ததன் தத்துவம். அடுத்து காளை வாகனம். நந்தி என்ற சொல்லுக்கு எப்போதும் ஆனந்தம் என்றே பொருள். செம்பொருள் ஆகமத்திறம் தெரிந்து நம்பவ மறுத்த நந்திவானவர் என்னும் செயலிலிருந்து சிவ ஆகமத்தை சிவனிடமிருந்து நேரடியாக தெரிந்து உலகுக்கு அருளியவர் நந்தி தேவரே. தர்மமே இறைவனை தாங்கி நிற்கின்றது. நந்தி சிவனிடம் பெற்ற வரத்திற்கேற்ப எல்லா கோவில்களிலும் சிவன் முன்னே அவரை நோக்கியபடியே இருப்பார். ஆன்மாக்களாகிய நாம் நம் கவனத்தை நந்திய மாதிரி எப்போதுமே இறைவன் மீதே நோக்கி இருக்க வேண்டும் என்பதே நந்தி வாகனம் உணர்த்தும் தத்துவம். அடுத்து பாம்பு. மூலாதாரத்தில் இருக்கும் குண்டலினி சக்தி ஒரு பாம்பை போல சுருண்டு உறங்கிக் கொண்டிருக்கும். அதை தட்டி எழுப்பி முதுகுத்தண்டின் வழியாக தலையில் இருக்கும் சிவனோடு சேர்க்கும் போது அளப்பரிய ஞானம் உண்டாகும். இந்த தத்துவத்தை விளக்கத்தான் குண்டலினி சக்தியாகிய அந்த பாம்பை தன் கழுத்தில் அணிந்திருக்கிறார் சிவபெருமான். அடுத்து கங்கை. ஜடாமுடியில் இருக்கும் கங்கை என்ன சொல்லுது அப்படின்னா, எப்போதும் கங்கை போல தூய்மையான உள்ளம் கொண்டு இருக்க வேண்டும் என்பதே கங்கை சொல்லும் தத்துவம். அடுத்து சிவனின் ஆழ்ந்த தியான நிலை. சிவபெருமானின் ஆழ்நிலை உருவத்தின் மூலமாக நாம் அமைதி மற்றும் பொறுமையை கையாளும் போது நமது தினசரி பிரச்சனைகளையும் கவலைகளையும் எளிதாக கடந்து தெளிவான மனநிலை பெறலாம் என்பதே சிவனின் ஆழ்நிலை குறிக்கும் தத்துவம். அடுத்து நீலகண்டம். சிவபெருமானின் நீல நிற தொண்டையின் மூலம் நாம் அறிய வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு எவ்வளவு கோபம் வந்தாலும் அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் அந்த கோபத்தை மற்றவர்கள் மீது திணித்து நம் நிலையை நாமே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. இதுவே நீலகண்டம் கூறும் தத்துவம். மேலும் nadarajar சிலையினை நமச்சிவாய என்ற சொல்லுக்குரிய விளக்கமாகவும் விளக்கி காட்டியுள்ளார்கள் பதினெண் சித்தர்கள். நமச்சிவாய என்பதுல ந என்பது ஆக்கல், அதுக்கு நடராஜரின் வலது மேல் கையை சொல்றாங்க. மா காத்தல், வலது கீழ் கை. இச் ஒடுங்குதல், ஒடுக்குதல் அதாவது ஊன்றிய வலது கால். சி அழித்தல், மேல் இடது கை. வா மறைத்தல், கீழ் இடக்கை. ய அருளுதல், தூக்கிய இடக்கால். இப்படி nadarajar சிலை இறைவனுக்குரிய ஆக்கல், அழித்தல், காத்தல், அருளுதல், மறைத்தல் என்ற ஐந்தொழில்களின் விளக்கமாகத்தான் இந்த ஆடல் வல்லான் சிலை உருவாக்கப்பட்டது.
அதாவது நமசிவாய என்ற ஐந்தெழுத்து நமச்சிவாய இச்சு சேர்க்கும் போது நமச்சிவாய என்ற 6 எழுத்தா மாறுது. இப்படி 6 எழுத்தா வடிவமைக்கும் போது அவங்க ஒடுங்குதல் என்ற 6வது இறைவனின் தொழிலாக அதை சேர்க்கிறாங்க. இறைவனின் இடது கால் தூக்கிய திருவடி அல்லது குஞ்சித பாதம் எனப்படும். இறைவனுடைய வலது கால் முயலகனை மிதிப்பது மாதிரி இருக்கும். அதாவது அனைத்தையும் ஒடுக்கி மறைக்கின்ற ஆடிய பாதம் எனப்படும். இதைத்தான் 18 சித்தர்கள் ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் என்ற ஐந்தொழில் வல்லான் சிலை 6 தொழில்களை விளக்குவதாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐந்தும் ஆறும் அறியாதவன், ஐந்தை ஆறாக்க தெரியாதவன், ஐந்தும் ஆறும் ஒன்றென உணரத் தெரியாதவன் என்று குறிப்பிடுகிறார். இதுதான் சிவனின் உருவம் உணர்த்தும் தத்துவங்கள். இவ்வளவு தத்துவங்களை தன்னுள் உள்ளடக்கிய சிவனை நாமும் மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.